அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் திருநாள், கிருத்திகை நட்சத்திரம், மேஷராசி, அஷ்டமி திதி, தேய்பிறை. கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் கோகுலாஷ்டமி, ஸ்ரீகிருஷ்ண ஜென்மாஷ்டமி. எல்லாருமே ஸ்ரீ கிருஷ்ண பகவானை பிரார்த்தனை பண்ணோம். எல்லார் வீட்லேயும் கிருஷ்ண பரமாத்மாவை அலங்காரம் பண்ணோம். அதே மாதிரி குழந்தைகளை கிருஷ்ணன் மாதிரியும் ராதே மாதிரியும் அலங்காரம் பண்ணி குழந்தைகளை பார்க்குறதும் ஃபோட்டோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறது நம்மளுடைய கலாச்சாரத்தை தர்மத்தை வந்து அபிவிருத்தி பண்ணும். அதுக்கும் மேலே சொல்லணும்னா கிருஷ்ணனுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பலகாரங்கள் செய்து நைவேத்தியம் செய்வது, அதுக்கும் முக்கியமாக அபிஷேக ஆராதனைகள், அர்ச்சனைகள். சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் உபவாசம் பண்ணணும். ஆறு மணிக்கு அப்புறம் என்னென்ன பலகாரங்கள் பண்ணுறீங்களோ அதெல்லாமே சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து அபிஷேகம் செய்து அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சாப்பிடணும். அதில் ரொம்ப முக்கியமாக அர்க்யம் விடுவது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அர்க்யம் விடும் பொழுது நமக்கு எல்லா விதமான பாதிப்பு இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். ஸோ அதுக்கு வேண்டியது எலுமிச்சம்பழம், ஒரு ரூபா காயினு, பால், அதுக்கப்புறம் ஜலம். ஒரு குட்டி ஒரு டவரா இருந்தால் கூட ஓகே தான். அந்த காயினையும் எலுமிச்சம்பழத்தையும் கையில் பிடிச்சிட்டு முதல் தடவை மூணு தடவை தண்ணி விட்டுக்கணும். அதில் வந்து அர்க்ய மந்திரம் அப்படின்னு போட்டிங்கன்னா யூடியூப்ல வரும். நானே நிறைய தடவை சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம்.
மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த ஒரு நாள் வந்து அருமையான நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு நிறைய தெய்வீகம் ஆன்மீகத்தை தான் என்கிட்ட ரொம்ப நாட்டம் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு ஹெல்த் பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். புதுசா ஒரு விஷயத்த நம்ம பார்க்கக்கூடிய ரசிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய அலைச்சல்கள் இருக்கலாம். நிறைய புது இடத்துக்கு போயிட்டு வரலாம். புதுசா அலங்கார பொருள்கள் வந்து சேகரிக்கலாம். உபவாசம் செய்வதனால் மிக மிகப்பெரிய ஒரு நன்மைகள் நடக்கும். நீங்க கண்டிப்பா இன்றைய நாள் வந்து உபவாசம் பண்ணுவீங்க. அமோகமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து ஃபேமிலியில சொந்த பந்தங்கள்லாம் வீட்டுக்கு வருவாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, பெரிய ஏற்றம், நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடுவது. ரொம்பவுமே சந்தோஷமா ரொம்ப ஆடம்பரமா பட்டையை கிளப்பக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நடக்கும். நிறைய பேருக்கு கிஃப்ட் வரும், பலகாரங்கள்லாம் கிஃப்ட் வரும். நிறைய நண்பர்களை பார்க்கக்கூடிய மகிழ்விக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு முக்கியமான வேலையெல்லாம் இன்றைய நாள் நீங்க தான் இழுத்து போட்டுன்னு செய்வீங்க. அதுவும் நிறைய பேர் இன்றைய நாள் வந்து வீட்டில் நிறைய ஹெல்ப் பண்ணுவீங்க. இன்னொன்று எப்படி இருந்தாலும் சாட்டர்டே சண்டே வீக்கெண்டுங்கிறதுனால நிறைய ஏற்றத்தையும் அதாவது சந்தோஷத்தை ஒட்டி இன்றைய நாள் நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. வீட்டில் பெரியவங்களுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமா இன்றைய நாள் வந்து ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள், தான தர்மங்களுக்கு உகந்த நாள். செய்யற எல்லா காரியங்களும் நல்லபடியா நடக்கும். பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிக்கலாம். எந்த விஷயத்தையுமே சாமர்த்தியமா எடுத்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசர அவசரமா செய்யாம பொறுமையா செஞ்சா போதும், எல்லா விஷயத்தையும் சக்சஸ் கொடுக்கும். ஏன்னா சந்திரன் எப்படி பார்த்தாலும் அஷ்டமத்துல இருக்கிறதுனால இந்த நாள் கொஞ்சம் அவசரப்படுறது, நம்ம இப்ப செய்யறது எப்படியா கரெக்டா இருக்கணும்னு சொல்லி ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்த்தாலும் சில விஷயங்கள்ல பிரச்சனை ஆகும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மாத்திரக்காரங்க அம்மாவோட ஹெல்த் மட்டும் கவனமா இருங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் ஏற்படாது.
நிறைய சந்தோஷமும் அபாரமான ஏற்றங்கள் மட்டுமே காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக இந்த நாள் பூபாலன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழு சந்திர பலம் இருக்கக்கூடிய நாள், தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள். கொடுக்கல் வாங்கல ஏற்றம் கொடுக்கும். மற்றவங்களோட ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. நிறைய மகிழ்ச்சியான சருவங்களை நீங்க பார்க்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கரமான வேலை இருக்கும். பயங்கரமா இழுத்து போட்டு செய்வீங்க. அதுல டென்ஷன் வேற ஆகும். பசியில் இருக்கனால கொஞ்சம் கோபமும் ஜாஸ்தியா வரும். அதுவும் அஷ்டமியா இருக்கிறனால ரெண்டு நாள் நிறைய தப்பு கண்டுபிடிப்பீங்க. தப்பு கண்டுபிடிக்கிறதுல பொதுவாகவே நீங்க வந்து வல்லவர்கள். அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்து செயல்படுத்தணும். உணவுல கவனமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கும். ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஓயும். தேவையில்லாத பிரச்சனை, வாக்குவாதம், சண்டை இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அனுசரித்து செல்வது நல்லது. நிறைய ஏற்றங்கள், புது விஷயத்த நம்ம எப்படியாரு ஹேண்டில் பண்ணி முடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உருவாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விதமான எண்ணங்களும் நமக்கு நல்லபடியா நிறைவேறக்கூடிய ஒரு பாக்கியம். பொருளாதாரத்துல நல்ல ஏற்றங்கள், மிதமான வருமானம் இருந்தா போதும், நம்ம எப்படியாரும் வாழ்ந்துடலாங்கிற எண்ணம், சில பேருக்கு இடம் மாறிடலாமாங்கிற எண்ணம் எல்லாமே தோணக்கூடிய நாள். பக்குவமா நடந்து கொள்ளக்கூடிய நாளா இருக்கப்படுது. வீ உடம்புல இருக்கக்கூடிய டிஸ்டர்பன்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடும், நல்லா இருப்பீங்க. நிறைய சொந்த பந்தங்களுடன் ஏற்றத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொண்டை உபாதைகள் வந்து நிவர்த்தியாகும். நிறைய பிரயாணங்கள் இருக்கும், செலவுகள் இருக்கும், மனசு ரொம்ப சந்தோஷப்படும். எல்லாத்தையுமே ரொம்ப திறமையா எடுத்து செயல்படுவீங்க. நிறைய குழந்தைகளுக்கு அலங்காரம்லாம் பண்ணி விடுவீங்க. மனசும் சரி உடம்பும் சரி கொஞ்சம் பார்த்து பக்குவமா ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமா ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிப்பது, செயல்படுத்துவது பெரிய வெற்றியை கொடுப்பது, நிறைய பேருக்கு தனமான பண வரவு கொடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்ற எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.